ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு எஃப்எம் பிளேயர் தான் வந்து ரீஸ்டோரிங், ஓகேங்களா? ஸோ பழைய இரும்பு கடையில் எப்பயும் போல் வாங்கினது தான். ஸோ அதே போல் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்தா மட்டும்தான் நான் புதுசு புதுசாக ஆம்ப்ளிஃபையர் வாங்குறதுக்கும் புது போர்டு வாங்கி உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் நிறைய ஆம்ப்ளிஃபையர்ஸ் போர்டெலாம் வந்து விலை கம்மியாக இருக்குது, ஆனால் வாங்குறதுக்கு கையில் பட்ஜெட் இல்லை. ஸோ நம்ம சேனல் இப்போ வந்து மானிட்டைஸ் ஆன அப்புறம் நம்ம சேனலில் இருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்பயும் போல் கிவ் அவே கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இந்த வாட்டி கிவ் அவேக்கு என்ன ப்ராடக்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு இன்னும் அப்டேட் பண்ணல. அது சம்மந்தப்பட்ட வீடியோ நான் சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். ஸோ எல்லா வீடியோஸும் ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும் தான் நான் மோஸ்ட்லி ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி இதுதான் ரீஸ்டோரிங் பண்ணுறோம். ஸோ இது மெயினாக வந்து நம்ம பார்க்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஸ்க்ரூஸ்லாம் அதிகமாக இல்லை, ஒரு ஒன்று ரெண்டு ஸ்க்ரூ தான் போட்டிருக்காங்க. ஒர்க் ஆகுதான்னு தெரியாது. எடுத்தோடனே நம்ம பவர் ஆன் பண்ணி பார்க்க வேணாம். ஏன்னா பவர் ஆன் பண்ணோம், சப்போஸ் உள்ளே ஏதாவது டேமேஜாக இருந்தது, இல்லை ஷார்ட் சர்க்யூட்டாக இருந்தது அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக பவர் வரத்துக்கு வாய்ப்புகள் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் எந்த செட்டை ஆன் பண்ணாலுமே டேரெக்டாக பவரில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்காதீங்க. ஏன்னா உள்ளே எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு சரிய முடியாது. சில டைமில் பல்லி உள்ளே போய் ஷார்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது பிரச்சனை வந்திருக்கலாம், ஓகேங்களா? ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். இல்லை ஒரு மேக்னெட் இருக்கும், அதுதான் பெரிய இம்சை. அதாவது நம்ம ஸ்பீக்கர் வந்து அப்படியே உள்ள டச்சே இருக்கும், நம்ம எடுக்கக்குள்ளே வராது. அப்போ வந்துச்சு, ஓகே. அதில் மேலே ஸ்பான்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஃபால்ட்டுன்னு எனக்கு தெரியல, நான் இன்னும் ஆன் பண்ணி கூட பார்க்கல. சரி, ஓகே. இப்போ நம்ம கனெக்ஷன்ஸில் பார்க்கலாம். ஸ்பீக்கர் ஒயர் வந்து ஒன்றும் டேமேஜ் ஆகலை. சுவிட்செல்லாம் வந்து நல்லா க்ளூ கன் போட்டு ஒட்டியிருக்காங்க. எப்பயும் போல் six two eight three I C அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ் ட்ரிபிளுக்கு வந்து நம்ம ரெகுலராக அந்த பிஎஃப் அது போட்டு தான் பண்ணியிருக்காங்க, ரெகுலேட்டர் போட்டு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மூணு அவுட்புட், ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுத்துமே காமன் பண்ணிட்டாங்க. ரெண்டு அவுட்புட்டை ரெண்டு அவுட்புட் வந்து காமன் பண்ணியிருக்காங்க. பாடி அதோட காமன் லைனை வந்து ஸ்ட்ரைட்டாக கொடுத்துருக்காங்க, போர்ட்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஹம்மிங் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போது நம்ம செட்டு ஆன் பண்ணி பார்க்கலாம். செட் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி பக்காவாக மற்றதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுலேயே எப்பயும் சொல்கிற மாதிரி சுவிட்சு இதுலேயே தான் இருக்குது. ஆ, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சுவிட்சு இதுலேயே தான் இருக்குது. ஓகே, ஆன் பண்ணோம், ஒன்றுமே வரலை. என்ன பிரச்சனைன்னு தெரியல. வோல்டேஜ் வருது, ஆனால் வந்து ரொம்ப லோவாக வருது.
ஓகேங்களா? ஸோ இதில் டிரான்ஸ்ஃபார்மர் தான் ஃபால்ட்டு. ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றி பார்க்கலாம். ஸோ எஸ்எம்பிஎஸ் பவர் வந்து நம்மளுக்கு செட் ஆன் ஆயிடுச்சு. ஸோ செட்டில் ஃபால்ட் இல்லை, இதில் வந்து இதுதான் ஃபால்ட்டு. ஸோ இந்த ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னா எஃப்எம் பிளேயரில் நம்மளுக்கு வந்து பிரச்சனைங்கிறது டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும்தான். ஸோ ஒரு நூறுரூபா செலவு பண்ணியிருந்தாங்கனாக்கா நம்மளுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகிருக்கும். பட் அவங்க செலவு பண்ணாமல் தூக்கி போட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபால்ட்டு. மற்றபடி யூஎஸ்பி போர்டு கூட நாளைக்கு நம்ம நல்லாவே இருக்குது. ஸோ அந்த மல்டி கலர் அந்த மாதிரி இருக்குது, ஃபுல்லாக ரெட்டாகவே இல்லாமல் மல்டி கலர் ப்ளே ஆகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக எஃப்எம் எல்லாமே ப்ளே ஆகுது, சவுண்டு கூட உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இது ஒரு சிம்பிளான வேலை தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்துச்சு ஒர்க் ஆகலைன்னா அதை நீங்களே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், தூக்கி போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா திருப்பி ஒரு பொருள் வாங்கணுன்னா அதோட காஸ்ட் இப்போ புதுசாகவே six hundred seven hundred charge பண்ணுறாங்க. அதிகபட்சமாக வந்து நீங்கள் பழைய இரும்பு கடையில் பொருட்களை கிலோ கணக்கில் தான் காசு எடுப்பாங்களே தவிர இதோட ஒர்த் அவங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ நார்மலாக ஒரு பொருள் மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. ஸோ அதான் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை சரி பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.